மனைவியை கொலை செய்த கணவன் போலீசில் சரண். இலங்கையின் சுதந்திர தின தமிழினத்தின் கரிநாள் கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். கூரிய ஆயுதத்தால் தனது மனைவியை தாக்கி கொலை செய்த கணவர் இன்று காலை நாவலப்பிட்டி போலீசில் சரணடைந்துள்ளார். நாவலப்பிட்டியில் உள்ள செம்ரோக் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான கயானி தில்ருக்ஷி குமாரி என்ற பெண் ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கொழும்பில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த நிலையில் நேற்று நாவலப்பிட்டியில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு நிகழ்வொன்றில் பங்கேற்க சென்றிருந்தார். இந்நிலையில் இன்று அதிகாலை ஒன்றரை மணியளவில் சந்தேக நபரின் கீழ்த்தளத்தின் ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் ரகசியமாக நுழைந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை கத்தியால் குத்தியுள்ளார். இதன்போது கொலையாளியிடமிருந்து தப்பிக்க குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியே ஓடியுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் மகள் கூறுகையில், வீட்டை விட்டு வெளியே ஓடிய தனது தாயை தனது தந்தை துரத்துச் சென்று வீட்டிற்கு வெளியே வைத்து மீண்டும் கத்தியால் குத்தி கல்லொன்றால் தலையில் தாக்கியதாக தெரிவித்தார். தாயை காப்பாற்றச் சென்ற மகள் காயமடைந்ததாகவும் குடும்ப தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரின் கணவரும் சிறிது காலமாக பிரிந்து வாழ்ந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாவலப்பிட்டி நீதவானின் பரிசோதனைக்கு பிறகு சடலம் நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர நாளான இன்று தமிழர் தாயகத்தின் கரிநாள் என தெரிவித்து தமிழின படுகொலைக்கு நீதி கோரியும் கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இக்கருப்பு கொடி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராசா கஜேந்திரன், வர்த்தகர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பின்வரும் விடயங்களை கோரிக்கைகளாக முன்வைத்துள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவருக்கு சர்வதேச நீதி வழங்க வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பௌத்தமயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளாகத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும்.
தமிழினத்தின் கரிநாள் கிளிநொச்சியில் மாபெரும் போராட்டம். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனே அங்கீகரிக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமனங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக பிரதான வாயிலின் முன்பாக இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணியளவில் இந்த போராட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகளில் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரூ ஃபெரேரோ தெரிவித்துள்ளார். அதற்கமைய புதிய முச்சக்கர வண்டிகளின் விலை சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிள்களின் விலை ஏழு லட்சம் ரூபாய் அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் அதிகளவான தகவல்கள் ஏற்கனவே வெளியாகியிருந்தன. எனினும் இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.